மீந்து போன சப்பாத்திங்க காஞ்சிருச்சு. அதை வந்து இப்படி மிக்சி ஜார் ஒன்று எடுத்துட்டுங்க, அதில் உடச்சி போட்டுக்கலாம். இதை நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்ட்டு இருக்கட்டுங்க.
அடுப்பில் வாணலி வச்சுக்கலாங்க. அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி காய வைக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டுங்க.
தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பவுட்ரை இதில் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலக்கி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஏற்கனவே நம்ம வேக வச்ச சப்பாத்தி தான், அதனால் வந்து சீக்கிரம் வெந்துடும். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பட்டி பாகு கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இது பாருங்கள், தேன் மாதிரி வந்து விழுகுது. பாகில் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இதை கொஞ்சம் முந்திரி திராட்சை வணக்கிக்கோங்க, நெய்யோடு போட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. ஏலக்காய் நான் தட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஏலக்காய் எப்போவுமே கடைசியில் போட்டிங்கன்னா தான் வாசமாக இருக்குங்க. முந்திரி திராட்சையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி போடுங்க. அவ்வளோதாங்க, மீந்து போன சப்பாத்தியில் நம்ம ஸ்வீட் செஞ்சிட்டோம். ஸ்வீட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம அல்வா பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு.